இந்த நிகழ்ச்சிக்கு முதல் அன்பு கூப்பிட்டாப்புல அண்ணே நீங்கள் வரணும் அப்படின்னு நான் ஆடியோ ரிலீஸ்லாம் வர்றதில்லைப்பா ரொம்ப வருஷமாக என்னோடய ஆடியோ ரிலீஸ் தான் வருது ஒரு பன்னெண்டு வருஷமாச்சு எதுக்கும் போனதில்லை ஃபங்க்ஷன் போகிறதில்ல அப்படின்னு சொன்னேன் இல்லை நீங்கள் வரணுன்னாரு தம்பி நான் ஊருக்கு போகிறேன் துபாய் போயிடுவோங்க டாரெண்ட்டு துபாய் போகிறேன் அப்படின்ட்டேன் அதுக்கப்புறம் வச்சுட்டாரு அவருக்கு தெரியும் எங்கே அடித்தா எங்கே வலிக்குன்னு தெரிஞ்சிருக்கு போக அடுத்த ஃபோன் தம்பிகிட்டேருந்து வந்துச்சு சம்ப சொண்டி அடித்தாப்புல அடித்தோன்னு தம்பி சார் வர்றேன் தானே சொல்லிட்டாப்புல நாளைக்கு காலையில் நான் அவர் நான் வராமையா கண்டிப்பாக வந்து உனக்கு வார்த்தை வருவேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ அப்படி தான் வந்திருக்கேன் அவர் ஏன்னா விஜயகாந்த் சார் இருந்தால் உரிமையாக கேட்பார் வாங்கன்னு அவரை கேட்க விடக்கூடாதுன்னு நான் நினச்சேன் அதனால தான் அவரை வாங்கன்னு கூட கேட்க விடல அந்த டைம் ஏன்னா அதுதான் நாங்கள் வந்து விஜயகாந்த் சாருக்கு செய்கிற ஒரு இது ஏன்னா அவர் எங்கள் மண்ணின் மைந்தர் எல்லாருக்கும் இப்போ மண்ணின் மைந்தர் எங்கள் ஊர் மதுரை ரைஸ் மில்லு இதெல்லாம் எனக்கு நினைவுடுது அவரை வச்சு படம் எடுக்கணும்னா நாங்கள் நினைச்சோம் கதையெல்லாம் சொல்ல போனப்போ அப்போ அது நடைபெறலை ஆனால் அவர் பையனை வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒன்று வந்தது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது குற்றப்பரம்பரை அதை வந்து ஹாட்ஸ்டாருக்கு நான் எடுக்கணும்னு போகும்போது அந்த கேரக்டர் ஒரு கேரக்டர் இருந்துச்சு வையத்துறைன்ற ஒரு கேரக்டருக்கு வந்து கருப்பான ஒருத்தர் வேணுமே இங்கே என்னடா கருப்பான ஊரில் என்னடா நம்ம தான் கருப்பு அடிச்சுட்டு எல்லா படத்துலையும் நடிச்சுட்டு இருக்கோம் ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் நான் வந்து அதுக்கு முன்னாடி மதுரை வீரன் பார்த்துருந்தேன் அப்போ கொஞ்சம் குண்டாக இதாக இருந்தார் நான் ஒரு இன்ஸ்டாவில் பார்க்கும்போது ஒல்லியாக ஹைட்டாக யார் இது அப்படின்னு சொல்லி திருப்பி பார்த்தேன் அப்படி டாகை வச்சுட்டு அப்படி நிற்பாக இருந்தது அது கண்ணாடி போட்டு போது அவ்வளோ அவருடைய உள் என்ன உழைப்புனா உடல் அவ்வளோ அழகாக நல்லா உழைச்ச ஐட்டமும் அதை வந்து அதுக்காக பண்ணார்ல நான் கேட்டவனே தம்பி எப்படி தம்பி பண்ணிங்கன்னு சார் நான் போய் இத்தனை மாதம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என் உடம்பை குறைச்சேன் அப்படின்னாரு பார்த்திங்களா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அவரோட ஹார்ட் ஒர்க் உடனே எனக்கு தந்துச்சு இந்த கேரக்டருக்கு வேற தவிர வேறு யாருமே பண்ண முடியாதுன்ட்டு நான் வந்து டெஸ்ட் ஷூட் எடுக்கணுன்ட்டு கூப்பிட்டேன் இது ஹாட் ஸ்டார் கூட பண்ணலை யாருக்குன்னா நம்ம முதல் எடுத்து பார்த்துக்குவோம் அவர் எப்படி கரெக்டாக இருப்பாரான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்க தனியாக நம்ம ரெண்டு பேரும் தான் வேறு யாரும் கிடையாது போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போன்னு நான் வந்து எடுத்து பார்த்தேன் அவங்க சொன்ன மாதிரி அந்த கண்ணை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன் கண்ணை பார்த்தோடனே விஜயகாந்த் சார் தான் எனக்கு ஞாபகம் வந்தார் கண்டிப்பாக அந்த கண்ணில் அப்படியே இருந்தது அந்த கண்ணை தான் நான் போஸ்டராகவே வச்சு அவங்களுக்கு காமிச்சேன் மேடத்துகிட்டேயும் காமிச்சேன் அப்புறம் மேடத்துட்டு சொன்னேன் இவர் தான் வேணும் எனக்கு வந்து அறுபது நாள் இன்னும் இவ்வளோ நாள் டேட் கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் கொடுங்க மேடம் அப்படின்னு அவரை மூத்தவரை வேணால் அரசியலுக்கு வச்சுக்கோங்க இவர் எங்களுக்கு சினிமாவுக்கு கொடுங்கன்னு கேட்டேன் அவ அவங்க எந்த இதுவும் இல்லை அவ்வளோ பணிவாக ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாலும் என்ன சொல்கிறாங்க அவங்க வந்து அவ்வளோ பணிவாக ரெண்டு பேரும் அவ்வளோ இதாக இருந்தாங்க அவங்கள பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் கற்றுக்கணும் அந்த எப்படி ரெஸ்பெக்டாக எப்படி இருக்காங்கன்றது கற்றுக்கணும் அப்புறம் மேடம் வந்து ஓகேன்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து அந்த படத்துக்கு இது பண்ணோம் ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தோம் அவரை வச்சு இவங்கள நான்தான் நாலு நாள் ஃபர்ஸ்ட் நான்தான் படுத்தேன் ஏ அன்பு நான்தான் எடுத்தேன் நாலு நாள் வச்சு நாங்கள் எடுத்தோம் அவர் கஷ்டப்படுத்தணும் அது வேறு விஷயம் அது ஒரு ட்ரெய்லர் ஷூட்டு ஒரு ட்ரெயிலர் ஷாட்டு ஆந்திராவில் எடுத்தோம் தலைக்கோணத்தில் அந்த ரிவரில் ஓடி வரணும் அது ரொம்ப கஷ்டமான அது செருப்பு போடக்கூடாது அதில் ஓடி வரணும் குதிரை விரட்டிட்டு வரணும் குதிரையோடு ஓடி வரணும் குதிரையும் அவரும் வரும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க என் ஷார்ட் வைக்கும்போது அந்த குதிரை வேகத்துக்கு வந்தது எனக்கு இன்னும் அதை வரலையேன்னு வருத்தப்படுறேன் இந்த ட்ரெய்லரை கொண்டு வர முல்லையுன்னு வருத்தமாக இருந்தது தான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் வெட்டி அவர் வெளியிலலாம் போனோன்னே ஃபங்க்ஷன்லாம் போனோடனே அன்பு பார்த்துட்டாப்புல இது நல்லா இருக்காரு இவரை நம்ம இது பண்ணணுமே சார் அடுத்து நான் வே நான் விதை போட்டு வச்சுருக்கேன்டா ஏன்டா இங்கிட்ட கேட்குற நான் அவர் விட மாட்டேன் அப்படின்னு நான் தரவே மாட்டேன் நான் எவ்வளோதான் வச்சுருக்கேன் அந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு நான் முடிவு வச்சுருக்கேன் இல்லை சார் முடிய நான் குறைச்சிக்கிறோம் சார் முடியாதுன்னு சொன்னேன் சரி நான் அங்கிட்ட பார்த்தா விவரம் வராது சார் முடி நல்லா இருக்கு சார் அது நான் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா என்னப்பா நான் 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 பண்ணி வச்சாலே நீங்கள் கேட்குறேன்னாரு ஆனால் அது பண்ண முடியல ஆனால் சந்தோஷமா இருந்தது சரி அன்பு நீ பாத்தீங்கன்னால எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நாங்கள் டேட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஒரு விஷயம் தான் சொல்லணும் அவர் படம் ரிலீஸ் ஆகலை ஆனால் இத்தனை பேர் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய வெற்றி படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி வந்து எந்த நடிகர்ன்றா ஒரு படம் வந்து அடுத்த படம் தான் வரும் இந்த இத்தனை பேர் உங்களை அடுத்து வச்சு படம் பண்ணுறாங்களே இதுதான் உங்களோட வெற்றியாக பார்க்குறேன் ரொம்ப டெடிகேட்டிவானது ஆனால் நாங்களாம் பார்த்துருக்கோம் சும்மா யாரும் சொல்லல உண்மையிலே அந்த டெடிகேஷன் அவருக்கு அவ்வளோ இருந்தது ஏன்னா விஜயகாந்த் சாரை பார்த்தா எங்களுக்குலாம் இன்ஸ்பிரேஷன் நாங்கள்லாம் அவரோட ஒர்க் பண்ணல அவரை அவளோட சம் பயணிக்கிற எங்களுக்குலாம் இல்லை ஆனால் அவர் கேள்விப்பட்டிருக்கோம் நாங்கள் வந்து டைரெக்ஷன் வரும்போது நான் கம்பெனி ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும்போது எல்லாம் ஒன்று சொல்லும்போது விஜயகாந்த் சார் ஆஃபீஸ்க்கு போனால் எப்போ வேணாலும் சாப்பாடு கிடைக்கும் எப்போ வேணாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான் கிடைக்கும் அப்படின்னாங்க அப்போ நான் எங்கள் கம்பெனியில் சொன்னேன் சார் ஆஃபீஸில் எப்படி இருந்தாலும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இத் இந்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அவர் சாப்பாடு போட்டது இன்னும் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா அது தொடருதுன்னா பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது இதை நம்ம பண்ணணும்னு சொல்லி அவர் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக அந்த இதில் இருந்தார் அதுக்கு வந்து ரொம்ப இது சுதீஷ் சார் சொன்னார் விஜயகாந்த் சார் மாதிரி தம்பியை பத்திரிக்கையாளரும் மக்களும் அடுத்து அவரை ஏற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் சார் தமிழ்நாடு மக்கள் ரொம்ப சென்டிமெண்ட்டான ஆள் சார் யார் சென்டிமெண்ட் பீப்புள் சார் நாங்கள் எப்படி விஜயகாந்த் சாரை வந்து அப்படி தூக்கி வச்சு தமிழ்நாட்டு கொண்டாடிச்சோ அதே மாதிரி அடுத்து சண்முகம் பண்டிகை கண்டிப்பாக தமிழ்நாடு மக்கள் கைவிட மாட்டாங்க சார் தூக்கி கொண்டாடுவாங்க சார் அது உறுதி சார் பெரிய இடத்துக்கு போகிறேன் இந்த மாதிரி ஒரு ஹைட்டில் இந்த மாதிரி ஒரு கருப்பான ஒரு ஹீரோ கிடையாது சார் நாங்கள் கருப்பாக இல்லை சார் அந்த மாதிரி கிடையாது அவர் வந்தது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார் அதுதான் எடுத்துட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னால் வந்து அவரை வச்சு படம் லேட்டாகுது தாமதம் கண்டிப்பாக அந்த குற்றப்படம்பு எடுக்கும்போது அந்த கேரக்டருக்கு அவர் தான் வருவார் அவரை வச்சு தான் நான் எடுப்பேன் வேற யாருமே அது கிடையாது நான் நாங்கள் வச்ச வர வளர்ந்துருக்கு இத்தனை பேர் நாங்கள் அந்த அவரை அவரால் பயன்படுத்த அதை அறுவடை பண்ணுறோம் இந்த படம் கண்டிப்பாக படைத்தலைவன் பெரிய வெற்றியடையும் அது அன்புக்கும் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கேமராமேன் சார் அவரோட ஒரு படம் நான் பண்ணிகிட்ருக்கேன் ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன் டெடிக்கேட்டிவாக ஒர்க் பண்ணுவார் அவர் ஒர்க்கையும் பார்த்துருக்கேன் ரொம்ப அற்புதமாக பண்ணுவார் இந்த படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவரை வாழ்த்த வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி இந்த படம் வெற்றி விழாவில் சந்திப்போம் நன்றி மேடம் ரொம்ப நன்றி மேடம் ப்ளையராக எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அவ்வளோ அழகாக அவங்களை அவங்கள வளர்த்துருக்காங்க அவ்வளோ டிசிப்ளின் பண்ணியிருக்காங்க அது கண்டிப்பாக ஜெயிப்பார் மேடம் மக்களோட மனசு தான் ஜெயிப்பார் வெற்றி பெறுவார் மேடம் நன்றி